Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, UTI PSA லாகின்ல எப்படி ஒரு PAN card வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும், எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணதுக்கப்புறம் என்ன ப்ரொசீஜர் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஜஸ்ட் வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ள ஒரு PAN card வந்து நீங்கள் வந்து போட்டலாம். அது எப்படி வந்து போடணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃபைன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு மெத்தட் வந்து UTIலேருந்து கொடுக்கக்கூடிய அஃபீஷியலாக PSA லாகின்ல தான் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து ஓப்பன் போர்ட்டல் கிடையாது. ஓப்பன் போர்ட்டலில் பண்ணும்போது ஆதார் அத்தன்டிகேஷன் வச்சு நம்ம வந்து OTP மூலியமாக வந்து அப்ளை பண்ணுவோம். பட் இதில் வந்து இது வந்து PSA login, இது வந்து ஒரு ஏஜென்ட் ஐடின்னு சொல்லுவாங்க. இந்த ஐடி உங்களுக்கு வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஒரு ஐடி வந்து போட்டு கொடுக்குறேன். நம்ம வந்து retail ID and distributor ID வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து இது ப்ரௌசிங் சென்டர், நெட் சென்டர் வச்சிருக்கக்கூடிய ஒரு பீப்புளாக இருக்கிறீங்க, இப்போ ஓப்பன் போர்ட்டல் தான் நான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்களுக்கு வந்து ஒரு PSA login தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கூப்பிடுங்க, சரிங்களா? ஓகே, இப்போ இதுதான் வந்து டேஷ்போர்டு. இந்த இடத்துல அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட 214 ரூபாய் இருக்குது. ரெண்டு கூப்பன் வந்து இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? நீங்கள் கூப்பன் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம போட முடியும், சரிங்களா? ஓகே, ஓப்பன் போர்ட்டலில் பண்ணுறதுக்கும் இதில் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் வந்து இருக்குது. ஓப்பன் போர்ட்டலில் பண்ணும்போது நம்மளுக்கு ஆதார் அத்தன்டிகேஷன் வச்சு நம்ம போடுவோம். கஸ்டமர் வந்து பக்கத்தில் இருக்கணும், OTP மூலியமாக தான் நம்ம வந்து பண்ண முடியும். அப்படி அவங்ககிட்ட OTP இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பயோமெட்ரிக் வச்சு நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? பட் இதில் வந்து OTP அப்படிங்கிறது கம்பல்சரி கிடையாது, பயோமெட்ரிக் அப்படிங்கிறது கம்பல்சரி கிடையாது, சரிங்களா? இது வந்து நம்ம டெமோகிராஃபி மூலியமாக ஆன்லைனில் வந்து பதிவு பண்ண போகிறோம். இதை நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷனை வந்து UTI ஆஃபீஸ்க்கு வந்து அனுப்பணும் அப்படிங்கிற வந்து அவசியம் வந்து கிடையாது, சரிங்களா? எல்லாமே ஆன்லைன் மெத்தட் மூலிமா நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் A4 sheet ஒரு பேப்பர் கூட நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. எல்லாமே ஆன்லைன் மூலிமா நீங்கள் வந்து ப்ராசஸ் வந்து பண்ணிக்கிற முடியும். அது எப்படி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, இப்போ ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல நியூ பேன் ஃபார்ம் 49A அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க, மவுஸ் வச்சிங்கனாலே உங்களுக்கு அடுத்ததாக இந்த இடத்துல வந்து நியூ பேன் ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல application for allotment of PAN சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கஸ்டமருடைய Aadhaar card front and back எடுத்து வச்சுக்கிறணும். ரெண்டாவது கஸ்டமருடைய ஃபோட்டோ, கஸ்டமருடைய சிக்னேச்சரு, கஸ்டமருடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி வச்சுருந்தாங்கன்னா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் சென்டர் மெயில் ஐடியை போட்டுக்கோங்க. இ பேன் கார்டு வந்து 5 டேஸில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கஸ்டமருக்கு வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருங்க, சரிங்களா? இப்படி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த இடத்துல இண்டிவிஜுவல் அப்படிங்கிற கொடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு பெர்சனுக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம், சரிங்களா? இந்த இடத்துல வந்து NRI கேண்டிடேட்டாக இருந்தாங்கன்னா எஸ் கொடுங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல both physical and e PAN card வந்து எனக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி வந்து எனபிள் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இ பேன் கார்டு மட்டும் மெயிலுக்கு வரும், சரிங்களா? கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பர்சனல் டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ இந்த இடத்துல ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து நமக்கு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அப்ளிகண்ட் வந்து மேலா இல்லை வந்து ஃபீமேலான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. மேலாக இருந்தாங்க அப்படின்னா ஸ்ட்ரீம் கொடுங்க. அதே இது உமனாக இருந்தாங்க அப்படின்னா எஸ்எம்டி அப்படிங்கிற கொடுங்க. அதே இது அவங்க வந்து ஒரு மைனர், ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் பெண்ணாக இருக்காங்கன்னா குமாரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஒரு உமன் தான் அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து 18 வயசு மேலே ஆனக்கூடிய ஒரு உமன் தான் அப்படிங்கிறனால எஸ்எம்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிவிட்டு மவுஸ் இந்த இடத்துல கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக ஜெண்டருங்கிற இடத்துல உமன் அதாவது ஃபீமேல் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நேம் எப்படி போடுறது, லாஸ்ட் நேம் எப்படி போடுறது, மிடில் நேம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். NSDL நீங்கள் பேனில் வந்து அப்ளை பண்ணும்போது இன்சியல் இருக்கக்கூடிய ஆதார் கார்டில் உள்ள பேன் நீங்கள் வந்து போட முடியாது, எல்லாருமே தெரிஞ்சது தான். சரிங்களா? பட் UTI அப்படிங்கிறது வந்து கிடையாதுங்க. நீங்கள் இன்சியல் வச்சும் நீங்கள் வந்து கஸ்டமருக்கு போட்டுக்கலாம், இன்சியல் இல்லாமல் போட்டுக்கலாம். அவங்களுக்கு வந்து பக்கத்தில் வந்து முன்னாடி இன்சியல் வேணுமா பின்னாடி இன்சியல் வேணுமா எப்படி வேணாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு மெத்தட் வந்து இதில் வந்து இருக்குது, நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ ஃபர்ஸ்ட் நேம் அப்படிங்கிற இடத்துல அவங்களுடைய கணவர் பெயர் அப்படி இல்லைன்னா அவங்களுடைய ஃபாதர் நேம் அப்படிங்கிற இந்த இடத்துல கொடுக்கணும். மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய ஹஸ்பண்ட் நேம் வந்து கொடுங்க. மேரேஜ் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய ஃபாதர் நேம் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து கொடுக்கணும். லாஸ்ட் நேமில் வந்து அப்ளிகண்ட்டோடைய பேரை வந்து கொடுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் போட்ட உடனே பேர் உங்களுக்கு இந்த இடத்துல நேம் ஆன் கார்டுன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது பேன் கார்டில் ஃப்ரண்ட் பேஜில் எப்படி வந்து கார்டு நேம் வந்து பிரிண்ட் ஆகணும்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் வந்து ஃபாதர் நேமை வந்து இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து அவங்க அப்ளிகண்ட் பேர் மட்டும் இந்த இடத்துல வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி பேன் கார்டில் நேம் வந்து நேமுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மெட் வந்து இருக்குது. மெஜாரிட்டி இன்கம் டேக்ஸோடைய ரூல் படி என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அப்ளிகண்ட்டுடைய பேர் அதுக்கு கீழே ஃபாதர் நேம் வந்து இருக்கணும், இன்சியல் வந்து இருக்கக்கூடாது. சரிங்களா? இன்சியல் இல்லாமல் தான் அப்ளிகண்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி வந்து கொடுக்கணும். சரிங்களா? இதான் வந்து ஒரு ப்ரொசீஜரு. சம்டைம் கஸ்டமர் வந்து இன்சியலோட கேட்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆதாரில் எப்படி இருக்கோ அதே போல் கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து அப்ளிகண்ட்டுக்கு அதர் நேம் ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க. இருந்துச்சுன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைனா நோ அப்படிங்கிற கொடுத்துக்கோங்க. அப்ளிகண்ட்டோட டேட் ஆஃப் பர்த் இந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து கொடுங்க. டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக கொடுத்ததுக்கப்புறம் அட்ரஸ் ஆஃப் கம்யூனிகேஷன் அப்படிங்கிற இடத்துல வந்து ரெசிடென்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை வந்து கொடுங்க. இல்லை எனக்கு வந்து பேன் கார்டு வந்து ஆஃபீஸில் தான் வேணும், உங்களோட நேட்டிவ் பேஸ் பிளேஸ் வந்து வேறு ஒன்றா இருக்கலாம், நீங்கள் சென்னையில் ஒர்க் பண்ணலாம், பெங்களூரில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணி இருக்கக்கூடிய இடத்துல எனக்கு இப்போ பேன் கார்டு வந்து ரிசீவ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல ஆஃபீஸ் அப்படிங்கிற கொடுத்துட்டு ஆஃபீஸ் அட்ரஸை கொடுக்கணும். ஆஃபீஸ் அட்ரஸுக்கு ப்ரூஃப் வந்து கம்பல்சரியாக நீங்கள் வைக்கணுங்கிற அவசியம் வந்து இல்லை. சரிங்களா? இப்போ நான் வந்து வீட்டுக்கு தான் வரணும் அப்படிங்கிறனால ரெசிடென்ட் அப்படி கொடுத்துக்கிறேன். ரெசிடென்ட் ஸ்டேட் வந்து எந்த இடத்துல இருக்குன்னு கேட்குறாங்க. நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறனால தமிழ்நாடு அப்படிங்கிற கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல வந்து ஆஃபீஸ் ஸ்டேட் வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் கொடுக்க தேவையில்லை, கம்பல்சரி கிடையாது, இதுவும் வந்து கொடுக்கணுங்கிற தேவையில்லை. சரிங்களா? இப்போது இந்த இடத்துல அப்ளிகண்ட்டோடைய ஆதார் கார்டு நம்பர் இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். 12 டிஜிட் ஆதார் நம்பர் அப்படியே பார்த்து டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஆதார் கார்டில் எப்படி வந்து பேர் இருக்கோ, அதாவது இன்சியலோட இருக்குன்னா இன்சியலோட போடுங்க, இன்சியல் இல்லாமல் இருக்குன்னா இன்சியல் இல்லாமல் போடுங்க. சில பேருக்கு ஆதார் கார்டில் வந்து அப்ளிகண்ட்டோடைய நேமும் அப்ளிகண்ட்டோடைய ஃபாதர் நேமும் சேர்ந்து இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி ஆதார் கார்டில் பிரிண்ட் ஆயிருக்கோ அதே போல் இந்த இடத்துல டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல டாக்குமெண்ட் டீட்டெயில் வந்து கேட்குறாங்க.
நீங்கள் ஐடி ப்ரூஃப்க்காக வந்து எதை வந்து ஆட் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் ஆதார் அப்படிங்கிற கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி அட்ரஸ் ப்ரூஃபுக்குமே வந்து ஆதார் கார்டு அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த்துக்கும் வந்து ஆதார் கார்டு அப்படிங்கிற செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட்டில் எல்லாத்துலேயுமே வந்து ஆதார் கொடுத்ததுக்கப்புறம் மேக் பேமெண்ட்டுன்னு கேட்கும். மேக் பேமெண்ட்டில் வந்து ஆல்ரெடி நீங்கள் அமௌண்ட் வந்து லோட் பண்ணி வச்சிருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிறோம். நீங்கள் உங்களுடைய நெட் பேங்கிங்கோ உங்களுடைய ஜிபேயோ யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காகவே அதில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அப்ளிகேண்டோடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. இந்த இடத்துல டெலிஃபோனு டிஃபால்ட்டாக வந்து செலக்ட் ஆயிருக்கும். டெலிஃபோனில் இருந்து இந்த இடத்துல மொபைல் நம்பருக்கு வந்து எனபிள் பண்ணிக்கோங்க. எனபிள் பண்ணிவிட்டு கஸ்டமருடைய, அதாவது அப்ளிகேண்டோடைய phone number, applicant mail ID வச்சிருந்தாங்கன்னா கொடுங்க. அப்படி இல்லைனா உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பேரண்ட் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல வந்து நோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கோங்க. அதாவது அப்ளிகண்ட்டுக்கு வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் எஸ் கொடுங்க. சிங்கிள் பேரண்ட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல நோ அப்படிங்கிற நீங்கள் கொடுத்துக்கலாம். ஃபாதருடைய நேம் இந்த இடத்துல கரெக்டாக பார்த்து வந்து டைப் பண்ணுங்கள். ஏன்னா மேரேஜ் ஆன உமனுக்கு வந்து ஹஸ்பண்ட் நேம் தான் வந்து போடுவாங்க. பட் வந்து ஃபாதர் நேம் தான் போடணும். சரிங்களா? பேன் கார்டில் வந்து அவங்க பேர், அதுக்கு கீழே வந்து ஃபாதர் நேம். அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகுது ஆகலை அது ரெண்டாவது பட்சம். ஆனால் கண்டிப்பாக ஃபாதர் நேம் தான் இந்த இடத்துல கொடுக்கணும். சரிங்களா? இந்த இடத்துல ஃபாதர் நேம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் மதர் நேம் வந்து கம்பல்சரியாக கொடுக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது, விட்டுருங்க. இந்த இடத்துல சிங்கிள் பேரண்ட் நீங்கள் எனபிள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த இடத்துல மதர் நேம் கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நோ கொடுத்துட்டீங்க. இந்த இடத்துல மதர் நேம் வந்து கம்பல்சரி கிடையாது. சரிங்களா? ஃபாதர் நேமில் வந்து நிறைய பேர் வந்து ஃபஸ்ட் நேமில் வந்து போடுவீங்க. ஃபஸ்ட் நேமில் போடக்கூடாது. லாஸ்ட் நேமில் வந்து ஃபாதர் நேம் வந்து எதுவோ அதை கரெக்டாக அந்த இடத்துல போட்டு இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக ஃபாதர் நேம் தான் எனபிள் இருக்கும். நீங்கள் ஃபாதர் நேம் அப்படிங்கிற கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. அடுத்த ஸ்டெப்பில் என்ன கேட்குறாங்கன்னு பாருங்கள். அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. அதாவது அட்ரஸ் டீட்டெயில்ஸ் மீன்ஸ் வந்து கஸ்டமருக்கு வந்து ஆதார் கார்டில் எந்த அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸை கரெக்டாக இந்த இதில் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே வந்து கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து ரெசிடென்டல் அட்ரஸ் தான் கொடுத்துருந்தோம். அப்படிங்கிறனால இந்த இடத்துல ரெசிடென்டல் அட்ரஸ் வந்து ஆதார் கார்டு பேக் சைடில் எப்படி வந்து பிரிண்ட் ஆயிருக்கோ அதே போல் கரெக்டாக அந்த இடத்துல கொடுத்து பின்கோடோட போட்டுருங்க. மேபி வந்து ஆஃபீஸ் அட்ரஸ் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அட்ரஸையும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சோர்ஸ் ஆஃப் இன்கம், அப்ளிகண்ட்டுக்கு வந்து எப்படி இன்கம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மோஸ்ட்லி வந்து அப்ளிகண்ட்டுக்கு வந்து எப்படி இன்கம் வரும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை வந்து எல்லாருக்குமே செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒன்று ஒன்று கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. மோஸ்ட்லி வரக்கூடிய பேன் அப்ளிகேஷனில் இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் கொடுங்க. மைனர் பேன் கார்டுக்கு மட்டும் இந்த இடத்துல நோ இன்கம் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்ளிகண்ட்டோடைய அட்ரஸ் எல்லாமே கொடுத்து நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கிற கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாப்பப் வந்து ஓப்பன் ஆகும். உங்களுக்கான ஏஓ கோடு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகி வந்துடும். மோஸ்ட்லி வந்து NSDL pan நம்ம பண்ணும்போது மேனுவலாக டைப் பண்ணுற மாதிரி முன்னாலாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம அட்ரஸை டைப் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏரியா கோடு வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து வந்துடும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் கீழே ஃபைனல் ஸ்டெப்புக்கு நம்ம வந்துட்டோம். இவ்வளோ தான் வேலை முடிஞ்சு. அடுத்து நம்ம வந்து டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணணுங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ இந்த இடத்துல செலக்ட் கேபபிலிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஆப்ஷனை வந்து HIM செல்ஃப்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களுடைய பேர் ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வந்துடும். வெரிஃபிகேஷன் பிளேஸ் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் எந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த பிளேஸ் இந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து கொடுங்க. இப்போ எல்லாமே நம்ம வந்து ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கான அப்ளிகேஷன் வேலை வந்து முடிஞ்சாச்சு. இப்போ இந்த இடத்துல டாக்குமெண்ட் அப்லோட் அப்படிங்கிற இடத்துல ஆட்டோமேட்டிக்காகவே டிஃபால்ட்டாக நம்ம ஆதார் கார்டு தான் கொடுத்துருந்தோம். ஆதார் கார்டு இஷ்யூடு பை UIDAI காப்பின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த இடத்துல சப்மிட் ஒரு ஆப்ஷன் வந்து கீழே ரைட் சைடில் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த ரெசிப்ட்டை தான் கஸ்டமருக்கு நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்கணும். இந்த இடத்துல உங்களுடைய பேர் வந்துடும், உங்கள் சென்டருடைய நேம் கீழே வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகி வந்துடும். உங்களுக்கான சிக்னேச்சரை இந்த இடத்துல நீங்கள் வந்து கொடுத்துட்டு பேன் ஸ்டாம்புன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த ஸ்டாம்பு இந்த இடத்துல நீங்கள் வந்து சீல் பண்ணிவிட்டு கஸ்டமர் கையில் வந்து கொடுத்துடலாம். இப்போ வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா டவுன்லோட் PDF ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் வந்து பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த அக்னாலஜ்மெண்ட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாவது ஆப்ஷனாக பிரிண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துருங்க. ஓகே, இப்போ நம்ம எல்லாமே வந்து அப்ளிகேஷன் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ண அப்ளிகேஷனில் ஃபோட்டோ ஒட்டி கஸ்டமருடைய சிக்னேச்சர் வாங்கி மறுபடியும் நம்ம வந்து இதே வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். இப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிற பார்க்கும்போது நீங்கள் மறுபடியும் வந்து செக்ஷன் வந்து எக்ஸ்பைரி ஆகக்கூடாது அப்படிங்கிறனால இந்த இடத்துல ஹோம் பேஜ் வந்து கிளிக் பண்ணி செக்ஷன் வந்து எக்ஸ்பைரி ஆகாமல் நீங்கள் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா PDF வந்து எடிட் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து இந்த வெப்சைட் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறது. அதாவது sej.com அப்படிங்கிற இந்த வெப்சைட்குள்ள வந்துக்கோங்க. இந்த வெப்சைட் லிங்க் கூட வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த இடத்துல அந்த நம்ம ஃபில் பண்ணக்கூடிய அந்த அப்ளிகேஷனை நீங்கள் இந்த இடத்துல வந்து உள்ளே போட்டுருங்க. இப்போ நான் வந்து உள்ளே போடுறேன். உள்ளே வந்து போட்டாச்சு. உள்ளே போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து அப்ளிகேண்டோட ஃபோட்டோ ரைட் சைட்லேயும் ஓட்டணும், லெஃப்ட் சைட்லேயும் ஓட்டணும். அப்ளிகண்ட்டோட சிக்னேச்சர் இந்த இடத்துல நீங்கள் வந்து போடுற மாதிரி இருக்கும். அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணி வரும்போது இந்த இடத்துலையும் அப்ளிகண்ட்டோடைய சிக்னேச்சர் போட்டுட்டு கீழே வந்து இன்சர்ட் பேஜ் ஹேர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ரெண்டாவது பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல அப்ளிகண்ட்டோடைய ஆதார் கார்டை வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை இந்த இடத்துல வச்சிருங்க. வச்சு கீழே அப்ளிகண்ட்டோடைய சிக்னேச்சரை வாங்கிருங்க. சரிங்களா? வாங்கிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணுறதான். ஓகே, இப்போ ஃபோட்டோ வந்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஃபோட்டோ எப்படி வந்து ஒட்டணும் அப்படிங்கிற பார்க்கும்போது இதை பிரிண்ட் அவுட் நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. இந்த இடத்துல வந்து ஃபோட்டோ நம்ம அப்லோட் பண்ணணும். மேலே வந்து இமேஜ்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நியூ இமேஜ் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே நான் வந்து நம்மளுடைய இதில் ஃபோல்டரில் வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த இடத்துல வந்து அந்த ஃபோட்டோவை இந்த இடத்துல அப்படியே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஜூம் இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபோட்டோ வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒட்டியாச்சு. அதே மாதிரி இந்த ஃபோட்டோவை நம்ம வந்து ரைட் சைட்லேயும் நம்ம வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல இதே ஃபோட்டோவை இந்த இடத்துல நம்ம வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இப்போ இந்த அப்ளிகண்ட்டோட சிக்னேச்சரை நம்ம வந்து எடுக்கணும். சிக்னேச்சர் எடுக்கிறதுக்கு மேலே அந்த டூல் பார்லேயே உங்களுக்கு சிக்னேச்சர்னு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கு இல்லையா, இந்த இடத்துல கஸ்டமருடைய சிக்னேச்சரை ஒரு ஒயிட் ஷீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ஒயிட் ஷீட்டில் வாங்கி நீங்கள் இமேஜ் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஒரு ஒயிட் ஷீட்டில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டாலும் ஓகே, இல்லை வந்து நீங்கள் நார்மலாக வந்து கலரில் ப்ளூ கலர் பெனில் போட்டிங்கனாலும் ஓகே தான். சரிங்களா? போட்டுட்டு கஸ்டமருடைய சிக்னேச்சரை இந்த இடத்துல போட்டுட்டு அந்த ஃபோட்டோக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவுக்கு மட்டும் நீங்கள் வந்து அப்படியே அவங்களுடைய ஜஸ்ட்டுக்கு நேராக அப்படியே ஃபோட்டோ அந்த சிக்னேச்சர் வந்து போடுற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கணும். அதை பாதியிலேருந்து போடணும்.
மற்றபடி ரைட் சைடில் இருக்கக்கூடிய இமேஜுக்கு அந்த சிக்னேச்சர் வந்து கீழே அந்த பாக்ஸுக்குள்ளே வந்து நீங்கள் வர்ற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து ஆட் பண்ணி முடிச்சாச்சு. அப்படி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. இந்த இடத்துலையும் நம்ம வந்து சிக்னேச்சர் வந்து போடுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த இடத்துல சிக்னேச்சர் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல சிக்னேச்சர் வந்து போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாவது ஒரு பேஜ் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து அப்ளிகண்ட்டோடைய ஆதார் கார்டு காப்பியை நம்ம இந்த இடத்துல ஆட் பண்ணிடுறோம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. இதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படணுங்கிறது கிடையாது, சிம்பிளாக ஈஸியாகவே நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபோட்டோ நம்ம வந்து ஆதார் கார்டு காப்பி ஆட் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு சிக்னேச்சரை நீங்கள் இந்த இடத்துல வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சு. வேறு அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட் வந்து வைக்கிறது அவசியம் கிடையாது, விட்டுருங்க. இதை தான் வந்து சிம்பிள், சரிங்களா? இந்த இதை வந்து அப்படியே நீங்கள் பிடிஎஃப் வந்து கன்வெர்ட் பண்ணி டவுன்லோட் வந்து போட்டுருங்க. ஓகே, இப்போ நம்ம எல்லாமே அந்த பிடிஎஃப் ரெடி பண்ணி வச்சுட்டோம். அந்த பிடிஎஃப் எப்படி வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த இடத்துல மறுபடியும் நியூ பேன் அப்படிங்கிற நீங்கள் கர்சர் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம வந்து பேன் அப்ளிகேஷன் நம்ம கொடுத்து உள்ளே போனோம். அதுக்கு கீழே ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து கேட்குது. இந்த இடத்துல அப்லோடு டாக்குமெண்ட் ஃபார்ம் 49 அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இன்கம் டேக்ஸோடைய ஃபார்ம் 49 அப்படின்னாலே வந்து புதுசாக பேன் போடுறது. ஃபார்ம் 49A அப்படின்னா வந்து நீங்கள் கரெக்ஷன் வந்து போடுறத மாதிரி, அதாவது சிஎஸ்எஃப் அப்படின்னா நீங்கள் கரெக்ஷன் போடணும். ஃபார்ம் 49A வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபாரின் பீப்புளுக்கு, என்ஆர்ஐ பீப்புளுக்கு வந்து இப்போ ஃபார்ம் வந்து போடுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஒவ்வொரு ஃபார்முக்குமே ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது, அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இப்போ நம்ம டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கு இந்த இடத்துல ரைட் சைடில் இருக்கக்கூடிய அப்லோடு கிராப் ஃபைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல நம்ம பிடிஎஃபாக வந்து கன்வெர்ட் பண்ணோம் இல்லையா, அந்த பிடிஎஃபை இந்த இடத்துல போட்டுருங்க, உள்ளே போட்டுருங்க. இப்போ வந்து நான் வந்து உள்ளே வந்து அப்லோட் பண்ணுறேன். அப்லோட் பண்ணியாச்சு. அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல அப்லோட் பிடிஎஃப் ஃபைல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 2 மினிட்ஸ் வந்து லோட் ஆகும். 2 மினிட்ஸ் கூட கிடையாது, ஒரு 1 மினிட் வந்து உங்களுக்கு வந்து லோட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அப்லோட் வந்து டாக்குமெண்ட் வந்து உள்ளே வந்து வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும் நீங்கள் அப்படின்னா ஃபஸ்ட்டு பேஜ் இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பேஜை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேண்ட் அந்த ஃபார்மோடைய ஃபஸ்ட் பேஜ் வந்து வந்துடும். இந்த இடத்துல ஃபோட்டோ மட்டும் நீங்கள் வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் ஃபோட்டோ வந்து கட் பண்ணுறேன் பாருங்கள். எப்படி இந்த மவுஸரை நீங்கள் வச்சிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபோட்டோஷாப்லாம் எப்படி நீங்கள் வந்து பண்ணீங்களோ அதே மாதிரி தான் இதுவுமே. பட் ரொம்ப நீங்கள் இதுக்குன்னு சொல்லிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுலாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம். பேன் கார்டு வந்து ரொம்ப கஷ்டப்படணுங்கிறதெல்லாமே கிடையாது, சிம்பிளாக வந்துருச்சு. இப்போ இது வந்து கிராப் வந்து நம்ம அழகாக வந்து பண்ணிட்டோம். இந்த எல்லா சைட்லையுமே வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து முடிச்சுட்டு மேலே வந்து கிராப் இமேஜ்னு ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, இதை போட்டிங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு வந்து வந்துடும், சரிங்களா? அதே மாதிரி இமேஜையும் நீங்கள் வந்து கொடுங்க. இமேஜ் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, அதனால் இந்த இமேஜை நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஓகே, இமேஜை வந்து கட் பண்ணியாச்சு. கரெக்டாக கட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நீங்கள் கட் பண்ணக்கூடிய இந்த இமேஜ் தான் பேன் கார்டில் உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜில் வந்து பிரிண்ட் ஆகும், சரிங்களா? அதனால் அதை கவனமாக பாருங்கள். இப்போ கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கிராப் இமேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணப்பட்ட ஃபோட்டோவும் இமேஜும் இந்த இடத்துல வந்து வந்துடுச்சு. அதை அப்படியே மவுஸை வந்து கிளிக் பண்ணி அப்படியே கீழே வந்து இழுத்து வச்சுருங்க. அதை ட்ராப் டவுன் பண்ணுங்கள். இந்த இடத்துல பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல ஓடியாந்துரும், சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அப்லோடு பிக்சர் அண்டு சிக்னேச்சர்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதை வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெல்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி வரும். Document upload successfully for application நம்பர்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த இடத்துல வந்துடும். இதோட உங்களோட வேலை வந்து முடிஞ்சாச்சு. இந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்து கொரியர் அனுப்பணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து ஃபிசிக்கல் மோடில் தான் போட்டோம். ஆனால் எல்லாமே நம்ம வந்து ஆன்லைன் மோடுக்கே நம்ம வந்து அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம், சரிங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹோம் பேஜுக்கு வந்து வந்துக்கோங்க. மறுபடியும் நீங்கள் வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். அப்படின்னு நீங்கள் வந்து ஹோம் பேஜுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஃப்ரண்ட் பேஜில் வந்து பெண்டிங் அப்ளிகேஷன் சொல்லிட்டு உங்களுக்கு இந்த இடத்துல ஒன்று காமிக்கும். நீங்கள் பெண்டிங்னாலே பயப்பட வேண்டாம், ஐயோ பெண்டிங்கில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த பெண்டிங் அப்ளிகேஷன் நாளைக்கு, அதாவது மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பெண்டிங் ஃபிசிக்கல் அப்ளிகேஷன் பெண்டிங்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்துடும். 14வது அப்ளிகேஷனாக வந்துடும். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து 5 டேஸ் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பேன் கார்டுங்கிறது உங்களுக்கு வந்து கம்பல்சரியாக வந்துடும். இ பேன் மெயில் நீங்கள் எந்த மெயில் கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு 5 நாள், அதிகபட்சம் 5 நாள் தான், 5 நாளைக்குள்ளே வந்து வந்துடும். சனி ஞாயிறு வந்து கணக்கில் சேர்க்காதீங்க. ஏன்னா சனி ஞாயிறுங்கிறது வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு லீவு, சரிங்களா? அப்படிங்கிறனால திங்கள் டு வெள்ளிக்கிழமை கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த அப்ளை பண்ணக்கூடிய இந்த பேன் கார்டு வந்து நான் வெள்ளிக்கிழமை தான் அப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் சனி ஞாயிறு வந்து லீவு, திங்கக்கிழமையில வந்து கணக்கு வந்து எடுத்துட்டுவாங்க. அதையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் நபர்கள் வந்து கமெண்ட்ல வந்து ப்ரோ நான் அப்ளை பண்ணேன், ஆனால் எனக்கு வந்து 5 டேஸில் பேன் கார்டு வரல. ஃபிசிக்கல் பேன் கார்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 12 டேஸ் வந்து டைம் எடுத்துக்கிறோம். 12 to 15 days வந்து டைம் எடுத்துக்கிறோம். ஏன்னா நீங்கள் மெட்ரோ சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்துடும். யூடிஐ ஆஃபீஸ் வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து மும்பையில் இருக்குது. மும்பையிலேருந்து அவங்க வந்து கார்டை உங்களுக்கு வந்து பிரிண்ட் பண்ணி உங்களுடைய கொரியருக்கு வந்து இப்போ உங்கள் அட்ரஸ்க்கு வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். மும்பை டு தமிழ்நாட்டுக்கு பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து இது இந்தியன் போஸ்ட்டில் தான் பண்ணுவாங்க. மற்றபடி இந்த இது என்ன சொல்கிறது, எஸ்டி கொரியரோ ப்ரொஃபஷனல் கொரியரோ வந்து பண்ண மாட்டாங்க. அந்த கொரியரில் பண்ணாங்க அப்படின்னா சீக்கிரம் வந்துடும். பட் வந்து இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து பண்ணுறதுனால அது கொஞ்சம் டிலே ஆகி தான் வரும். அதையும் கஸ்டமர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி வந்து ஒரு யூடிஐ பிஎஸ்சி லாகின்ல ஒரு பேன் கார்டு எப்படி வந்து போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாரிட்டியாக உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு வந்து ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எப்படி வந்து கரெக்ஷன் பேனுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணுறது, யூடிஐ இந்த பிஎஸ்சி லாகின்ல எப்படி கரெக்ஷன் பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.